தனித்தனி பிளவுகளாக போகிறதன் ஊடாக எதையும் சாதிக்க முடியாது என்றதான் இப்போ உள்ள அரசியல் நிலைப்பாடு. அவ அரசாங்கத்தோட ஒத்துழைக்க வேணும், அரசாங்கத்துக்கு தாங்கள் ஒரு கூலிப்படை மாதிரி தாங்கள் செய்ய வேணும், அரசாங்கத்தின் கைக்கூலியாக தான் அவ இருந்தோண்டு வரையும் இப்போ கிட்டத்தட்ட இப்போ 14-15 வருஷமா.
நீங்கள் இந்த பொது வேட்பாளராக நின்றா என்ன? சார் வாங்க.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் சார். வந்து கொண்டிக்கு நான் மச்சான்.
என்ன வந்துட்டாங்க?
ஓ, எல்லாரும் வந்துட்டீங்க சார். ஓ, மேற்கொண்டு காய்ச்சி கொண்டு இருங்க நீங்கள். அப்போ அதை வந்துட்டோன்னா தொடங்கலாம் சார்.
ஆ ஆ
சரி, உள்ள போங்க. ஓ ஓ ஓ, மற்றவர் வந்துட்டார் சார்.
தம்பி மற்ற வந்துட்டான்.
இன்னொரு ஆள் வந்து நிற்கிறார். மற்றவரும் வந்து இப்போ கால் பண்ணினார், வாராராம், வந்துடுவாருன்னு சொன்னார். நீங்கள் ஆரம்பிச்சீங்கன்னு சொன்னால், வந்த பேர் ஆரம்பிச்சீங்கன்னு சொன்னால் சரி வந்துடுங்க. சரி சரி.
சரி பாய்.
ஓ ஓ
ஒரே மாதிரி இல்லை.
ஓ உள்ளே.
வாங்க ஐயா வாங்க.
ஓ ஓ உள்ளே. சரி சரி.
மீடியாக்காரர் நிற்கணும். வணக்கம் வணக்கம் சுவாமி வாங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லாரும் வந்துட்டீனமோ?
ஓ வந்துட்டுனா
ஓ ஆ ஹா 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 ஹா. சரி, நான் கொஞ்சம் கொஞ்சம் மினா கட்டு போச்சு தானே.
இருக்கணும்
ஓ சரி.
பரவாயில்ல. என்னண்டா ஒரு உருத்திராகம் புதுசாக வேண்டி இருக்கிறீங்க விளையாட்டு.
ஓ ஓ ஓ, அது இப்போ மதுரையிலேருந்து இது வந்தது.
ஆ
பூஜையில் வந்து விசேஷமாக நான் ஆர்டர் பண்ணி எடுத்தேன். ஓ, அப்போ தொடங்குவோம் என்ன?
வந்துட்டேன் சார். ஓ ஓ
மற்ற சார் வந்தவரோ?
ஓ மற்றாக்கள் இருக்கணும்.
ஓ ஓ ஓ சரியா, நான் அப்போ நான் பார்க்குறேண்ணா. வணக்கம் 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 ஐயா. ஆ சார் வாங்க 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 சார் வாங்க.
வா. ஆ நீங்கள் விளையாட்டும்.
இதில் விடுங்க விடுங்க. ஆ சரி. ஆ விடுங்க விடுங்க, இதில் விடுங்க அதில். ஆ சரி, வாங்க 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 நீங்கள் வாங்க.
வணக்கம் வணக்கம். ஆ மற்றாக்கள் என்ன மாதிரி வந்து?
ஆ சரி. ஓ வெரிண்ணா. என்னென்னு சொன்னால் வந்து நிற்கணும் கொஞ்சம் பேர்.
ஆ
மற்றாக்கள் வந்து நீங்கள் உள்ளே இருங்க சார். வாங்க உள்ளே இருங்க, வாங்க. ம். ஓ என்னன்னு சொன்னால் எல்லாம் நாங்கள் ஒழுங்கு பண்ணிக்கிறோம் சார்.
ஆ
இல்லை இருங்க, நீங்கள் இதில் இருங்க. நான் இல்லை இல்லை, நான் மற்ற பார்த்துட்டு வரேன், மற்ற பார்த்துட்டு வரேன் சார்.
மற்றவையும் இருக்கா நேரத்துக்கு வச்சுட்டு.
நீங்கள் இருங்க.
சரி சரி.
ரிங்ஸ் கொடுங்க. வா.
ஆ
சரி கொடுங்க வா சார் வாங்க.
தம்பி எல்லாம் வந்துட்டு
ஓ வந்துடுங்க சார். இருக்கணும்.
ஆ
நம்ம ரெண்டு பேர் வேற கிடாக்கு சார். உள்ளே போனீங்கன்னு சொன்னால் சரி வா.
என்ன மாதிரி எல்லாரும் வந்து எல்லாம் தொடங்கி கதைக்கிறீங்களோ, கதைக்க வலிக்கிறீங்களோ?
ஓ வந்துட்டு நம்.
ஓ, தொடங்கிட்டீங்களோ இல்லை என்ன மாதிரி?
ஓ
ஆ சரி, நல்ல விஷயம்.
இன்னும் வேற கிடக்கு.
விளக்குறாங்க, அது பிரச்சனை இல்லை. அப்போ வந்தாக்களோட நாங்கள் சும்மா நார்மலாக கதைப்போம், என்ன கதைக்கலாம்.
இவ வந்துட்டு நம். ஓ ஓ
என்ன நல்ல ஒரு விஷயம் ஒன்று இப்போ நீங்கள் தொடங்கி இருக்கிறீங்க.
ஓ
அதுக்கு முன் வந்ததுக்கு இப்போ பெரிய ஒரு விஷயம் என்ன.
ஓ
இப்போ நீ மற்றவை என்னென்ன சொல்லினோம்ன்ற மாதிரி நீங்கள் கதைச்சும் அதுக்கேற்ற மாதிரி முடிவுகள் எடுங்கோன்னு என்ன. ஓ
என்னண்டா இப்போ எங்களுக்கு வந்து இப்போ உள்ள தேவையில் பொது வேட்பாளர்ன்ற ஒரு தேவையாக இருக்குது.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
அப்போ தொடர்ந்து நாங்கள் இந்த அரசியல் பயணத்தில்
ஓ
சும்மா நாங்கள் அந்த நெடுக எலெக்ஷனை போட்டு போட்ட போட்டு கொண்டு இருக்கிறதால பிரயோசனம் இல்லையே.
அது சரி, அது சரி, அது சரி, அது சரி, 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 சரி.
அப்போ அதுக்காகத்தான் கொண்டு வந்து போன முறை கொண்டு வந்து இவர் தனியெல்லாம் நின்று கேட்டது.
ம். ஓ, நின்று கேட்டது. அப்போ எல்லாரும் பலர் வந்து ஒத்துழைக்கல தானே.
ஆ ஆ ஆ
அப்போ இந்த முறை என்றாலும் நீங்கள் ஒரு சரியான முடிவை ஒன்று எடுத்து எல்லாரோடையும் காய்ச்சி போட்டு வடிவாக செய்ய வேணும் என்ன.
ஓ ஐயா ஓ ஓ ஓ செய்யணும். அவர் இவர் கிளிநொச்சியிலேருந்து வந்திருக்கிறார்.
ஓ ஓ, அவர் அவைகளுடைய கதையிலே முன்னால்.
இவர் எங்கண்ட அவர் லோயரும் இருக்கிறார்.
ஓ ஓ, அதாவது
அவர் டைம் நாங்கள் சரிடா இல்லை சட்ட ரீதியாகவும் நீங்கள் உங்களுக்கு தெரியும் தானே, நீங்கள் இருந்த நீங்கள்
அது சரி. ஓ சரி சரி. என்னன்னு சொன்னால் இந்த ஒன்று கூடலின்படி பார்க்க போனால் இந்த பொது தேர்தலில் வந்து வேட்பாளராக வந்து நான் நிற்கலாம் என்ற ஒரு முடிவை வந்து நான் எடுத்திருக்கிறேன்.
ஆ ஆ மற்ற ஆ ஆ
இப்போ இதில் காரணம் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னால், நானும் வந்து முதலமைச்சராக வந்து பணியாற்றி இருக்கிறேன். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாராளுமன்ற உறுப்பினர் அது வேறு இருந்தாலும் தமிழ் மக்கள் ரீதியாக வந்து நிறைய வாக்குகளை வந்து என்னால் பெற்றுக்கொள்ளக்கூடியதான ஒரு வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது. அப்போ அதே சமயத்தில் தெற்குல கூட சிங்கள மக்கள் மத்தியில் கூட அதிகமான வாக்குகளை வந்து என்னால் பெற்றுக்கொள்ள முடியும்.
ஓ உங்களுக்கு அந்த செல்வாக்கு இருக்குன்னு தெரியும் எங்களுக்கு.
அப்போ இந்த அதான் அப்போ அந்த
கடந்த மாகாண சபை வந்து அவ்வளோ பெரிய அளவில் வெற்றி பெறையில் நான் உண்மையும் கதைக்க வேணும் என்ன இல்லையே, வெற்றி பெறையில்லை.
ஓ இல்லை அது அது அது
அப்போ எந்த கருத்துக்களும் நாங்கள் இதுக்கு கொஞ்சம் உள்வாங்கினா தான்.
இல்லை அவேண்ட கருத்துக்களும் உள்வாங்கத்தான் வேணும்.
ஆமாம்.
இப்போ இதுக்குள்ள உள்ள அதிகாரிகளோட வந்து ஒப்பிடுகையில் வந்து நான் என்ன வந்து நான் பொது வேட்பாளராக வந்து நிறுத்தலாம் என்ற ஒரு காரணத்தை வந்து நான் சொல்லி இருக்கிறேன்.
ஆ
என்ன சொன்னால் பெரும்பான்மையாக என்னால் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது.
தெற்கு ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்குமென்று பார்க்குறீங்களா என்ன?
ஓ, நிறைய இருக்குது. அப்போ இனி நீங்கள் காய்ச்சிட்டு நீங்கள் சொல்லுங்க.
ஓ, என்னண்டா அவன் கருத்து, அவன் இன்னொரு ஆளை இப்போ பரிந்துரைச்சவன் உங்களோட பேர் அதுக்குள்ளே அவன் பெருசாக ஸ்லாபிக்க இல்லை, கதைச்சு கொண்டிருந்தவன்.
ஓ ஓ ஓ
இனி அவன் கருத்துக்களுக்கு அவர் சட்டத்தரணியும் ஏதோ சொல்லி கொண்டிருந்தவர்.
ஆ
நான் உங்களோட கதைச்சு கொண்டிருக்கேன். மற்ற இவர் வேண்டிய மற்ற கட்சிக்காரர் அவரும் அதை சொல்கிறார், அவர் வந்தவர் பிடிக்க.
ஆ ஓ
ஆக நாங்கள் ஒரு பொது தீர்மானத்துக்குள்ள போகலாம். தெரியுதானே உங்களுக்கு?
சரி, ரெண்டு கதைங்க. இப்போ நான் என்ன பொறுத்த.
அவர் சுவாமியும் இருக்கிறார்.
ஓ
ஓ, வணக்கம் சுவாமி.
ஓ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம். ஓ, என்னென்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு தெரியும், தமிழ் மக்களுக்கு வந்து தீர்வு தரலாம் தரலாம்னு சொல்லி இப்போ அரசாங்கம் இவ்வளோ காலமாக அதை சொல்லி கொண்டிருந்தது எங்களுக்கு எதுவும் கிடைக்கல.
ஓ ஓ
அப்போ இப்போ எங்கள் முதலமைச்சர் ஐயா இதில் இந்த முறை ஒரு பொது வேட்பாளர் அணிக்க வேண்டிய ஒரு தேவை வந்துட்டுது.
ஓ ஓ இருக்குது இருக்குது.
அப்போ அதில் வந்து அவர் நின்றாருன்னு சொன்னால் ஒரு தீர்வு கிடைக்கும் என்று தமிழ் மக்கள் மட்டும் இல்லை, நாங்கள்லாம் சேர்ந்து யோசிச்சாது.
ஓ ஓ ஓ ஓ ம் ம்
அப்போ நான் இந்த டிவி சேனலில் கூட இதில் போட்டு கொஞ்சம் அதற்குரிய அந்த ஆதரவை நாங்கள் எடுத்து தரலாம்.
ஆ சரி சரி சரி.
அப்போ அது சம்மந்தமாக நாங்கள் கதைச்சு நாங்கள்.
ஓ ஓ
அப்போ உங்களோட நிலப்பாடு என்ன? நீங்கள் என்ன அவருக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி இருக்கா அல்லது என்ன?
இல்லை இல்லை, உண்மையிலே வந்து இப்போ அவருக்கு நாங்கள் ஆதரவு கொடுப்பதென்பது உண்மையில ஒரு சிறந்த ஒரு விடயம்தான்.
ஆ ஆ ஆமாம்.
ஏன்னு சொன்னால் அவர் ஏற்கனவே முதலமைச்சராகவும் இருந்திருக்கிறார்.
ஆ ஓ ஓ
மக்களினுடைய அதிகமான வாக்குகளையும் பெற்றிருக்கிறார். என்ன நாங்கள் அதில் வந்து மறக்கக்கூடாது, மறக்கவும் கூடாது.
ம்
அப்போ பெரும்பாலும் இம்முறையும் வந்து அவருக்கு அதிகமான வாக்குகள் கிடைக்கும் என்று நானும் நினைக்கிறேன்.
உண்மை.
அதனால் வந்து ஓ ஓ
இவன் போனவரை பார்த்துருப்பீர்கள் ஜனாதிபதி தேர்தலில் நான் ஒரு விஷயம் சொன்னால் கனவேர் அதை கேட்க இல்லை.
ஓ
அப்போ நான் இவர் தான் வரப்போகிறாருன்னு சொல்லி நான் சவால் பிடிச்சினா எங்கிட்ட வேலையாக்களுக்கும் சொன்னான்.
ஆ ஓ ஓ
ராமன் அந்த பேர் இல்லை, அவனுக்கெல்லாம் சொல்ல அவன் சொன்ன இடத்துல வந்து அவங்க அதை நம்ப இல்லை.
ஓ ஓ ஓ ஓ ஓ
கடைசியாக அதான் நடந்தது. அப்போ இந்த முறையும் நாங்கள் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து இது வந்து கனகாலம் உள்ள பிரச்சனை தானே.
ஓ ஓ ஓ ஓ
என்ன அவருக்கு கேட்டால் தெரியும், அவர் பல இது பாராளுமன்ற தேர்தலில் நின்றார் அப்படித்தானே என்ன.
ஓ ஓ ஆ சரி. அவர் ம் ம் ஓ
அப்போ இந்த முறை அதை கொண்டு வந்தால் அதில் ஒரு நாங்கள் ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு தீர்மானத்தை அதில் காட்டலாம்ன்றதான் அந்த நோக்கம். ஆ
எனக்கு பரிபூரண சம்மந்தம் தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஐயாவா போடுறதுன்றது வந்து அவருக்கு நாங்கள் இந்த முறை அவருக்கு சரியான ஒரு ஆதரவாக கொடுப்போம்.
ஆ ஆ
என்ன கொடுக்குறது நல்ல விஷயம். என்ன இல்லை, எல்லாரும் அவர் எல்லாற்ற முடிவையிலும் கேளுங்க.
கேட்போம். என்னடா இப்போ உங்களோட கருத்தின்படி வந்து இப்போ 2015 எல்லாரும் ஒரு ஆதரவை கொடுங்கோ அரசாங்கத்துக்குன்னு சொன்னீங்க. அப்போ கொடுத்த ஆதரவில் வந்து 2016 தீர்வண்டியல் இல்லை, பிறகு 17க்கு பொங்கலுக்கு வருதண்டியல் இல்லை, பிறகு தீபாவளி வருது தீபாவளி கண்டியல் இல்லை, அப்புறம் அப்படியே எலெக்ஷன் வந்தது, அப்புறம் இப்போ 2024 வந்து நிற்கிறோம். அப்போ இந்த முறையாவது எல்லாரும் சேர்ந்து ஒரு பொது வேட்பாளரை கொண்டு வந்து ஒரு ஆதரவை கொடுப்போம்ன்றதான் நாங்கள் எங்கண்ட அந்த எதிர்பார்ப்பு தீர்மானமாக இருக்குது. இப்போ நீங்கள் எங்களுக்கும் வந்து சொன்னீங்கள் இந்த 2015 16 தீர்வுன்னு சொன்னீங்கள், எதுவும் நடக்கலை. அதனால் நாங்கள் இந்த திருப்பி ஒரு இந்த நிலப்பாட்டில் வந்து நிற்கிறோம். சட்டத்தரணி இந்த கருத்தை கேட்போம். என்னென்னா இப்போ நீங்கள் சொன்ன அந்த விடயத்தில் நாங்கள் அந்த கருத்துக்களை நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். நான் அப்போ அந்த விடயம் வந்து நாங்கள் தொடர்ச்சியாக அவர்களுக்குரிய அரசாங்கத்துக்குரிய அந்த ஆதரவை கொடுக்குறோம் என்றது அது வெளிப்போக்காக சொல்லப்படுற ஒரு விடயமாகத்தான் இங்கே இருக்குது. அப்போ கடந்த தேர்தல்கள் அல்ல அதுக்கு முதலுள்ள தேர்தல்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அரசாங்கம் தரக்கூடிய குறைஞ்சபட்சமான ஒரு சமஷ்டியை என்றாலும் பெற வேணுமென்றதுதான் நாங்கள் இப்போ போராட்டத்துக்கு பின்னரான காலத்தில் வந்து நாங்கள் முயற்சி செய்கிறோம், கட்சி ரீதியாகவும் கொண்டு வரோம். அதில் சிலர் தங்களிலிருந்து விடுபட்டு வேறொரு நிலைப்பாட்டில் போனவர்களும் வந்து இதில் இருக்கிறோம். அப்போ சிலர் வந்து பிரிஞ்சு நிற்கிறது தான் அவர்களுக்கு ஒரு நோக்கமாகவும் இருக்குது. அது ஒரு இனவாத ரீதியாகவும் அவை இங்கேயும் சிலர் இருக்கிறத நாங்கள் பார்க்குறோம். அப்போ நாங்கள் இதில் வந்து தனித்தனி பிளவுகளாக போகிறதன் ஊடாக எதையும் சாதிக்க முடியாது என்றதான் இப்போ உள்ள அரசியல் நிலைப்பாடு. அந்த நிலைப்பாட்டை நான் பல இடங்களில் தெளிவாக சொல்லியும் இருக்கிறேன். அப்போ நீங்கள் பொது வேட்பாளரை கொண்டு வரதனூடாக எந்த விதமான தீர்வையும், அதாவது அரசாங்கம் தரக்கூடிய அந்த குறைஞ்சபட்ச தீர்வை கூட நீங்கள் பெற முடியாது என்றுதான் என்னுடைய அந்த நிலைப்பாடாக இருக்குது. தெரியுதானே உங்களுக்கு? அவை கருத்துக்கள் வேறையாக இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஜனாதிபதி தேர்தலை மட்டும்தான் வேண்டாம் என்று சொல்லி கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் பாராளுமன்றம் கேட்கிறீர்கள், மாகாண சபை கேட்கிறீர்கள், பிரதேச சபையிலும் உங்களுடைய ஆக்கள் இருக்கிறான். அந்த நிலைப்பாட்டில் வந்து ஜனாதிபதி தேர்தலை மட்டும் நீங்கள் புறக்கணிக்கிறதுன்றது அது உங்களுக்கு அது ஒரு அதுக்கு காரணம் என்ன நீங்கள் அது சொல்லுவீங்களா? உங்களோட காரணங்கள் அது சரியா இல்லை. அந்த கருத்துல பார்க்கல அப்படி தான் கிடக்குது. என்ன அது என்னத்துக்காக இப்போ உங்களுக்கு பாராளுமன்றம் அண்டைக்கு அதில் உங்களுக்கு ஏதோ ஒரு வருமானம் கிடைக்குதோ அல்லது நீங்கள் அதில் மக்களுக்கு செய்கிறது அந்த சேவையை தானே செய்கிறீங்க. ஜனாதிபதி தேர்தலுக்கு வந்து நீங்கள் அந்த ஒரு முறையும் இப்படி கருத்துக்களை சொல்லி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிற மாதிரி தானே என்ன வருது? என்ன கருத்துல நாங்கள் கேட்கத்தானே வேணும். ஓ, என்னென்னு சொன்னால் இப்போ நீங்கள் வந்து சொல்கிற அவை தங்களை கருத்தை சொல்லி நம்ம இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் நிலப்பாடு என்னென்னு சொன்னால், இப்போ நாங்கள் அந்த முள்ளிவாய்க்கால் போராட்டம் முடிஞ்சதுலேருந்து எங்கள் உரிமைகளுக்காக உதரும் போராளி தானே. அவ வந்து தங்கண்ட கருத்துக்களை சொல்லினோம். அவ அரசாங்கத்தோட ஒத்துழைக்க வேணும், அரசாங்கத்துக்கு தாங்கள் ஒரு கூலிப்படை மாதிரி தாங்கள் செய்ய வேணும், அரசாங்கத்தின் கைக்கூலியாக தான் அவ இருந்தோண்டு வரையும் இப்போ கிட்டத்தட்ட இப்போ 14-15 வருஷமாக. அப்போ இப்போ நடந்த தேர்தலில் வந்து அரசாங்கம் தாரதுன்னு சொன்னால் ஒரு குறைஞ்சபட்ச தீர்வாக தந்திருக்க வேணும். அப்போ நெடுக தமிழ் மக்கள் ஏமாந்து கொண்டு இருக்கிற மாதிரியான ஒரு நிலப்பாடுக்கு நாங்கள் போகலாது. நாங்கள் அது போராட்டம் தான், நாங்கள் அப்படி இல்லை, அவர் நிலப்பாடு இல்லை, நாங்கள் வீதிக்கு இறங்கி போராடினா தான் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்குமே தவிர மற்றும்படி நாங்கள் அவைக்கு ஆதரவு கொடு இவைக்கு ஆதரவு கொண்டு இல்லை. நாங்கள் தேர்தலை நாங்கள் முழுசாக புறக்கணிக்கிறோம். இதுதான் எங்களோட கட்சி நிலப்பாடு.
ஓ, இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து சரி. இப்போ நீங்கள் என்ன வந்து நிராகரித்தாலும் அடுத்த வேட்பாளரை வந்து நான் தெரிவு செய்கிற ஆளாக கூட இருக்கலாம். என்ன அந்த வகையில் வந்து நான் வந்து சுவாமி அவர்களை வந்து நான் வந்து இந்த பொது வேட்பாளராக வந்து தெரிவு செய்யலாம் என்று இருக்கிறேன்.
சரி சரி ஆ
இனி அது தொடர்பாக நீங்கள் கதையுங்க. ஓம் நமச்சிவாய். ஐயா சொல்லியிருக்கிறார், பொது வேட்பாளராக என்ன வந்து சொல்லியிருக்கிறார். இருந்தாலும் சில விஷயங்கள் யோசிக்கத்தான் வேணும். பரவாயில்லை. என்னன்னு சொன்னால் ஆதரவுகள் எனக்கும் சில ஆதரவுகள் இருக்குது. இப்போ தற்போதைய காலத்தில் சர்வ மத தலைவர்களுடைய ஆதரவுகளும் இருக்குது. அதே போல் மக்களுடைய ஆதரவுகளும் இப்போது பெருகி கொண்டு வருது.
மற்ற நீங்கள் போராட்டங்கள் செய்தபடியாக உங்களுக்கு இப்படிகள் இளம் தலைமுறையின் இதுகள் இருக்குது உங்களுக்கு.
காரணம் என்று சொன்னால் அந்த போராட்டங்கள் அதுகள் இதுகள் வந்து புது புது வடிவங்களில், புது புது வடிவங்களில் அந்த போராட்டங்கள் வந்ததால் அப்போ எனக்கு அந்த ஆதரவுகள் கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்குது.
நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேணும். இவ்வளோ இவ்வளோங்க தானே உங்களுக்கு அது.
அதை விட ஐயா சொன்னார் என்று சொன்னால் சிங்கள மக்களும்
ஓ, உங்களை தெற்கில் தெற்கு ஆதரவு கிடைக்கும்.
ஓ நமச்சிவாய, அப்போ சிங்கள மக்களும் வந்து வாக்குகளை வந்து அள்ளி தருகின்ற ஒரு சூழ்நிலைகள் வந்து இருக்கலாம்.
இருக்கு இருக்கு இருக்கு.
அப்போ அனைவரும் சொன்னது போல நான் பெருமனதாக வந்து நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
இப்போ எங்களுக்கும் இப்போ கேட்டிங்கன்னா தெரியும், உங்களோட நிகழ்ச்சிகள் பேட்டிகள் எல்லாம் கூட நாங்கள் சமயம் வேண்டா உங்களை தானே எனக்கு கொண்டு வர்றது.
கூட கூட நீங்கள் காட்டுறீங்கள், என்ன எடுத்து எடுத்து காட்டுறீங்க, அதுகள் கூட எங்களுக்கு ஒரு வாய்ப்பாக தான் இருக்கும்.
மக்கள் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அப்போ இந்த முறை என்னென்னா நாங்கள் கொஞ்சம் டிவியில் போட்டதை கொஞ்சம் பெருசாக கொண்டு வரலாம்.
நமச்சிவாய். ஓ ஓ கொண்டு வரலாம். பொதுவாக இந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எடுத்த முடிவு ஐயாவை வந்து வேட்பாளராக நிப்பாட்டுறதுன்றது ஒரு இல்லாத ஒரு ஆதரவுகள் குறைவுன்ற மாதிரியும் இந்த முடிவில் வந்து இந்த கூட்டத்தில் வந்து எடுத்திருக்கிறோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன வந்து நீங்கள் வேட்பாளராக வந்து தெரிவு செய்திருக்கிறீர்கள். அது எனக்கு சரியான ஒரு சந்தோஷமாக இருந்தாலும் இந்த மத ரீதியாக வந்து சில பிரச்சனைகள் வரலாம் என்ற மாதிரி யோசிச்சிருக்கிறேன். அப்படி பிரச்சனைகள் வர்றதை விட இந்த டிவி சேனல்களில் வந்து நீங்கள் கூடுதலாக வந்து நீங்கள் ஒரு பெரிய ஒரு ஆள், பிரபல்யமான ஆள், தெரியாத ஆள் இல்லை.
அப்படி இல்லை.
அப்போ என்னுடைய சிந்தனை என்னன்னு சொன்னால், நீங்கள் இந்த பொது வேட்பாளராக நின்றா என்ன?
நானோ?
ஓ நமச்சிவாய்.
<laughs>